வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் இன்று வெயில் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் ஒரு இரு இடங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் ஒரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மார்ச் ஒன்பதை விட பத்தாம் தேதி மேலும் ஒரு டிகிரி செல்சியஸ் வெயில் குறைய வாய்ப்புள்ளது. மார்ச் பதினொன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வட மாவட்டங்களுக்கு வெயில் அதிகரித்தாலும் தென் மாவட்டங்களுக்கு சற்று வெயிலின் தாக்கம் குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பனிப்பொழிவு இப்போது அதிகாலை நேரங்களில் இருந்தாலும் மார்ச் பத்தாம் தேதி முதல் பனிப்பொழிவின் தாக்கம் சற்று குறைந்து மீண்டும் மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் பனிப்பொழிவு தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் மழை என்பது இப்போதைக்கு இன்று மார்ச் எட்டு, மார்ச் ஒன்பது, பத்தாம் தேதி வரை தமிழகத்தில் வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. மார்ச் பத்தாம் தேதி இரவு நேரங்களில் அதிகாலை இரவு நேரங்களிலும் மார்ச் பதினொன்றாம் தேதி அதிகாலை நேரங்களிலும் படிப்படியாக தமிழகத்தில் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு இன்று மார்ச் எட்டு, மார்ச் ஒன்பது தேதிகளில் கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே இரு காற்று இணைவின் காரணமாக லேசான முதல் மிதமான மழை ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் எட்டாம் தேதி கூடுதலான பரப்பிலும் நாளை மார்ச் ஒன்பதாம் தேதி ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பத்தாம் தேதி முதல் தமிழகத்தில் இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இப்போது சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி நாளை மார்ச் ஒன்பதாம் தேதி சற்று மேற்கே முன்னேறி வரும். இந்த நிகழ்வு மார்ச் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் அரபிக்கடலை நோக்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் பத்தாம் தேதி இரவு நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்ட கடலோரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினொன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று உள்பகுதியிலும் தென் மாவட்டங்கள் கடலோரங்கள் உள்பகுதியிலும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை முன்னேறி வர வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாகவும் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் பதினொன்றாம் தேதி. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை நேரங்களிலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே அதிகாலை நேரங்களிலும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஆங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். தமிழகத்தை பொறுத்தவரை மார்ச் பன்னிரெண்டாம் தேதியும் மழை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்களுக்கு மதியத்துக்கு பிறகு மழை விலகி மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் மட்டுமே ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை இரவு நேரங்களில். மேலும் மார்ச் பதிமூன்றாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் மட்டுமே ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதிமூன்றாம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு வேகமாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் பத்தாம் தேதி இரவு நேரங்களில் கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களில் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களும். மேலும் மார்ச் பதினொன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் கடலோரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலைக்குள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கனமழை என்பது டெல்டா மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே, மத்திய மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே, கூடுதலான பரப்பில் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் மிக கனமழை எதிர்பார்க்கலாம் மார்ச் பதினொன்றாம் தேதி. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை நேரங்களிலும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்கள் கனமழையாக கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கனமழையாக. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி மதியத்துக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதிமூன்றாம் தேதி அதிகாலை நேரத்தில் தென் மாவட்ட கடலோரங்கள், மேலும் வெயில் வந்த பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு மட்டுமே ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதிமூன்றாம் தேதி குறைவான மழை கொடுத்து இந்த சுற்றின் மழை மார்ச் பதிமூன்றாம் தேதியோடு நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதினான்காம் தேதியை பொறுத்தவரை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் கேரளாவிலும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேக மாடு வேக மாறுபாடு காரணமாக தென் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலும் ஆங்கங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில். மேலும் மார்ச் பதினேழாம் தேதி முதல் மீண்டும் கிழக்கு காற்றின் வருகையின் காரணமாக தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதிமூன்றாம் தேதி சுமத்ராவுக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மார்ச் பதினாறாம் தேதி சற்று முன்னேறி வந்து மார்ச் பதினேழாம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் என்பதால் மார்ச் பதினேழாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினேழு விட மார்ச் பதினெட்டாம் தேதி டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினெட்டாம் தேதி. மார்ச் பத்தொன்பதாம் தேதியும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு மார்ச் பத் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பய அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் பதினேழாம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அது வட மாவட்டங்களுக்கு மழை கொடுக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினேழாம் தேதி முதல் மார்ச் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்றாம் தேதி வரை தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது கூடுதலான பரப்பிலும் மார்ச் இருபது, இருபத்தி ஒன்று தேதியில் தென் மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கொடுத்து நிகழ்வு மாலத்தீவை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி பிறகு மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுத்து நிகழ்வு அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் கடைசி வாரத்திலும் ஏப்ரல் முதல் வாரம், இரண்டாவது வாரம் தமிழகத்தில் பெரிதாக மழை கொடுக்க நிகழ்வு வர வாய்ப்பில்லை. மேலும் மார்ச் பத்தாம் தேதி இரவு முதல் பன்னிரெண்டாம் தேதி மாலை வரை தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு வர இருக்கிறது. மேலும் ஒரு நிகழ்வு மார்ச் பதிமூன்றாம் தேதி சுமத்ராவுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மார்ச் பதினேழாம் தேதிக்கு பிறகு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் பதினேழாம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்தாலும் வரக்கூடிய நாட்களில் மார்ச் பத்தாம் தேதி மாலையிலிருந்து காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது சுமத்ரா அருகே நிலவிருக்கும் காற்றுச் சுழற்சி மார்ச் பத்தாம் தேதி இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும். மார்ச் பதினொன்றாம் தேதி இலங்கைக்கு தெற்கே நிலை கொண்டு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி குமரிக்கடலில் நிலை கொண்டு மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வருகிற நாட்களில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பத்தாம் தேதி மாலைக்கு பிறகு காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் மாலைக்கு பிறகு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினொன்றாம் தேதி காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலும் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது.
மார்ச் பத்தாம் தேதி மாலை நேரங்களில், மார்ச் பதினொன்றாம் தேதி நாள் முழுவதுமே காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் தரைக்காற்று. மேலும் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி சற்று காற்றின் வேகம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பத்தாம் தேதி மாலைக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகரிக்கும். மார்ச் பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை வரை மா காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஒரு காற்று சுழற்சி வந்தாலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வரும் நாட்கள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.